சுவிட்சர்லாந்து வாழ் தமிழர்களே, செப்டம்பர் இருபத்தி மூன்று ஆம் திகதி முதல் மருத்துவ காப்புறுதிக்கான புதிய கட்டணங்கள் மாற்றமடைந்துள்ளன. உங்கள் மருத்துவ காப்புறுதியின் பழைய கட்டணத்தை ஒப்பிட்டு பார்த்து எம்முடன் தொடர்பு கொள்ளவும். உங்களுக்கு பொருத்தமான காப்புறுதியை தெளிவான விளக்கத்துடன் மலிவாகச் செய்து தருகிறோம். சுவிஸ் அரசினால் அங்கீகரிக்கப்பட்ட காப்புறுதி முகவர் விடிஎஸ் பினான்ஸ்.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் ஏ எஸ் பாரதி. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்தில் குளிர்காலத்தில் வீடற்றவர்கள் அனுபவிக்க இருக்கும் பிரச்சினை தொடர்பில் வெளியான தகவல். ஆர்கோ ரூபஸ்வில் பகுதியில் இரவு நேரத்தில் கார் திருடர்கள் கைது. சுவிட்சர்லாந்தில் செல்ஃப் ஸ்கேனிங் கவுண்டர்கள் மூலம் திருட்டுகள் அதிகரிப்பு. ஆயுதம் ஏந்திய முகமூடி நபர்கள் முதியவரை மிரட்டியதில் பரபரப்பு, போலீஸ் தேடுதல். ஆர்காவ் லென்ஸ்பக் மத்திய சிறையில் தீ விபத்து, கைதி ஒருவர் படுகாயம். சூரிக் கண்டோனில் பயங்கர விபத்து, ஏழு கார்களை மோதி தள்ளிய லொரி. சுவிஸ் கடிகார அமைப்பு ஒன்று தசம் ஐந்து டன் போலி கடிகாரங்களை அழித்தது.
சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தரும் முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் சுவிட்சர்லாந்தில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம், சிறந்த காப்புறுதியோடு உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகிறோம்.
நாங்க நம்புறது ஸ்கை அவுட்டோவை மட்டும்தான்.
ஒரு தாயின் ஆசீர்வாதத்தில் தங்கத்தின் ஒளியும் திகழ்கிறது ஸ்ரீ ஜுவல்லரியில் மட்டும்தான்.
பரம்பரை பரம்பரையாக நகைத்தொழிலில் பாண்டித்தியம் பெற்றவர்களின் தங்கச் சுரங்கம். நீங்களும் உங்கள் பொன்னான தருணங்களுக்கு ஸ்ரீ ஜுவல்லரியை நாடுங்கள்.
எங்க வீட்டு எல்லா நிகழ்வுகளுக்கும் தங்க நகை என்றால் அது ஸ்ரீ ஜுவல்லரி தான்.
ஸ்ரீ ஜுவல்லரி, சூரிச் நகரின் தங்கச் சுரங்கம்.
தொடர்வன விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தின் பேன் மாகாணத்தில் புதிதாக அறிமுகம் செய்யப்பட்டுள்ள விதியொன்று இந்த குளிர்காலத்தில் வீடற்றவர்களுக்கு கூடுதல் கஷ்டத்தை கொடுக்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குடியிருப்பு அனுமதி வைத்திருக்கும் வீடற்றோருக்கு மட்டுமே அரசு ஏற்பாடு செய்துள்ள முகாம்களில் தங்க அனுமதி அளிக்கப்படும் என்று தெரிவிக்கப்படுகிறது. முறையான ஆவணங்கள் இல்லாதவர்கள் முகாம்களில் அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கப் போகிறது என்கின்றன தொண்டு நிறுவனங்கள். காரணம், சுவிட்சர்லாந்தில் வாழும் வீடற்றோரில் அறுபத்தி ஒரு சதவீதம் பேர் முறையான அனுமதி பெற்றவர்கள் அல்ல என்று அந்த நிறுவனங்கள் குறிப்பிடுகின்றன. ஆக நாங்கள் புலம்பெயர்தல் சோதனையெல்லாம் செய்து கொண்டிருப்பதில்லை. யாருக்காவது அவசர உதவி தேவைப்பட்டால் அவர்களுக்கு உதவுவோம், அவ்வளவுதான் என்கிறார் த சல்வேஷன் ஆர்மி என்னும் தொண்டு நிறுவனத்தைச் சேர்ந்த டேவிட் ஹன்சிகர். ஆக புதிதாக அறிமுகம் செய்யப்பட்டுள்ள விதியால் ஏற்கனவே வீடில்லாமல் கஷ்டப்படுவோர் இந்த குளிர்காலத்தில் அவர்களுக்கு முகாம்களிலும் இடம் கிடைக்காதென்பதால் கூடுதல் கஷ்டத்தை அனுபவிக்க இருக்கிறார்கள் என்று எதிர்வு கூறப்பட்டுள்ளது.
சுவிட்சர்லாந்தின் ஆர்கோ கண்டோனில் உள்ள ரூபர்ஸ்வில் பகுதியில் இரவு நேரத்தில் கார்களை திறக்க முயன்ற இருவர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இருபத்தி ஐந்தாம் தேதி சனிக்கிழமை அதிகாலை ஒன்றரை மணி அளவில் ஸ்டாப்பர்க் பகுதியில் உள்ள ஒரு தனி வீட்டின் குடியிருப்பாளர் தனது வீட்டின் வெளியில் நிறுத்தப்பட்டிருந்த கார்களிடம் சுற்றி அவற்றை திறக்க முயலும் இருவரை கவனித்துள்ளார். உடனடியாக அவர் ஒன்று ஒன்று ஏழு என்ற அவசர எண் மூலம் காவல்துறைக்கு தகவல் தெரிவித்தார். தகவலை பெற்றதும் ஆர்கோ கண்டோன் காவல்துறை மற்றும் லென்ஸ்பர்க் பகுதி காவல்துறை இணைந்து அந்த இடத்தை சுற்றி தேடுதல் நடவடிக்கையை தொடங்கின. சில நிமிடங்களில் காவல்துறையினர் சந்தேகத்துக்கிடமான இருவரை கண்டறிந்து அவர்கள் மேலும் சில கார்களை திறக்க முயற்சிப்பதை நேரில் கவனித்துள்ளனர். உடனே அவர்கள் கைது செய்யப்பட்டனர். அதனைத் தொடர்ந்த விசாரணையில் அந்த பகுதியில் நிறுத்தப்பட்டிருந்த பல கார்களில் திருட்டு முயற்சிகள் நடந்திருந்தமை உறுதியாகியுள்ளது. ஒரு காரிலிருந்து அங்கிருந்த கண்ணாடி மாயமானதெனவும் காவல்துறை தெரிவித்துள்ளது. கைது செய்யப்பட்டோர் முப்பத்து மூன்று வயது துனிசிய நாட்டு நபரும் நாற்பத்தி நான்கு வயது அல்ஜீரிய நாட்டு நபரும் ஆவர். இருவரும் தற்போது சுவிட்சர்லாந்தில் அகதிகளாக தங்கியிருப்பவர்கள் என்றும் அவர்கள் மீது காவல்துறை விசாரணை தொடங்கியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. ஆர்கவ் கண்டோன் காவல்துறை பொதுமக்களை எச்சரித்து கார்களை நிறுத்தும் போது அவற்றை முறையாக பூட்டவும் அவற்றில் பணம் அல்லது மதிப்புள்ள பொருட்களை வைக்க வேண்டாம் எனவும் அறிவுறுத்தியுள்ளது. இத்தகைய சம்பவங்கள் சமீப காலமாக சுவிட்சர்லாந்தின் பல பகுதிகளிலும் பதிவு செய்யப்பட்டுள்ளதால் காவல்துறை இரவு நேர கண்காணிப்புகளை அதிகரித்துள்ளது. சுவிட்சர்லாந்திலும் ஐரோப்பாவிலும் வேகமாக பரவி வரும் செல்ஃப் ஸ்கேனிங் கணக்கு பதிவு முறைகள் கடைகளில் திருட்டுக்களை பெரிதும் அதிகரிக்கின்றன என்று சில்லறை வணிக நிபுணர் பிலிப் மீத் எச்சரித்துள்ளார். ஜெர்மன் வணிக நிபுணரான அவர் டுவெண்டி மினிட்டன் இணைய இதழுக்கு அளித்த பேட்டியில் இத்தகைய கவுண்டர்களில் திருட்டு சம்பவங்கள் பாரம்பரிய கவுண்டர்களை விட பதினைந்து முதல் முப்பது சதவீதம் அதிகம் என நாங்கள் கணக்கிடுகிறோம் என்று தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் மேலும் கூறுகையில், பல சூப்பர் மார்க்கெட்டுகள் தற்போது நவீன பாதுகாப்பு முறைகளை பயன்படுத்துகின்றன. இதில் செயற்கை நுண்ணறிவு, வீடியோ கண்காணிப்பு, எடைக்கருவிகள் மற்றும் பயிற்சி பெற்ற ஊழியர்களின் சீரற்ற சோதனைகள் அடங்கும். இவை அனைத்தும் திருட்டை தடுக்கும் முயற்சியாக செய்யப்படுகின்றன. அமெரிக்காவில் அதிகமான திருட்டுச் சம்பவங்களால் பல கடைகள் இந்த செல்ஃப் ஸ்கேனிங் கவுண்டர்களை அகற்றி வருகின்றன. ஆனால் ஐரோப்பாவிலும் சுவிட்சர்லாந்திலும் இம்முறை இன்னும் விரிவுபடுத்தப்படுகிறது. அதே நேரத்தில் சிலர் இதை விமர்சிக்கின்றனர். சில நிறுவனங்கள் எதிர்பார்த்த பயனும் செலவு குறைப்பும் இல்லாததால் இதை நிறுத்தியுள்ளன. செல்ஃப் ஸ்கேனிங் கவுண்டர்கள் ஊழியர்களின் பணிச்சுமையை குறைத்தாலும் செலவில் பெரிய சேமிப்பு இல்லை. நான்கு இயந்திரங்கள் கொண்ட ஒரு அமைப்பின் விலை எண்பதாயிரம் முதல் ஒரு லட்சத்து இருபதாயிரம் யூரோ வரை இருக்கும். ஆனால் ஒரு சாதாரண கவுண்டர் பத்தாயிரம் முதல் இருபதாயிரம் யூரோவிலே கிடைக்கும். இந்த முறை பெரிய கடைகள் மற்றும் அதிக வாடிக்கையாளர் வருகையுள்ள இடங்களில் மட்டுமே பயனுள்ளதாக இருக்கும். இதனால் ஊழியர்கள் தேவைக்கேற்ப வேலை நேரத்தை மாற்றி பிற பணிகளில் ஈடுபட முடியும். இதனால் கடை செயல்திறன் உயரும் என்றும் அவர் தெரிவித்தார்.
இலையுதிர்காலம் தொடங்கி குளிர்கால நேரத்துக்கு மாறும் இந்த நாட்களில் இரவு நேர வாகன ஓட்டம் மிகவும் ஆபத்தானதாக மாறுகிறது என சுவிஸ் சுற்றுலா சங்கமான டூரிங் கிளப் சுவிட்சர்லாந்து எச்சரித்துள்ளது. குறிப்பாக நடைபயணிகள், மிதிவண்டி மற்றும் ஸ்கூட்டர் ஓட்டிகள் இரவில் மூன்று மடங்கு அதிக விபத்து அபாயத்தை சந்திக்கின்றனர். மழை அல்லது பனிப்பொழிவு நேரங்களில் இந்த அபாயம் பத்து மடங்காக கூடும் என டிசிஎஸ் சனிக்கிழமை அன்று வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்துள்ளது. டிசிஎஸ் மேலும் தெரிவிக்கையில், குளிர்கால நேர மாற்றத்தால் மக்கள் பெரும்பாலும் இரவு நேரத்தில் அதிகமாக பயணம் செய்கின்றனர். இது சாலையில் ஒளி குறைவால் விபத்துகள் அதிகரிக்க காரணமாகிறது. சுவிஸ் விபத்து காப்பீட்டு நிறுவனம் வழங்கிய தரவுகள் இதற்கு ஆதாரமாக உள்ளன. சில எளிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்தால் இந்த ஆபத்துகளை பெரிதும் குறைக்க முடியும். இருண்ட நிற ஆடைகள் அணிந்த ஒருவர் இருபத்தைந்து மீட்டர் தூரத்தில் மட்டுமே தென்படுவார். ஆனால் வெளிர் நிறம் அல்லது பளபளப்பான ஆடைகள் அணிந்தால் நாற்பது மீட்டர் தூரத்திலும், பிரதிபலிப்பு பொருட்களை அணிந்தால் நூற்று நாற்பது மீட்டர் தூரத்திலும் தென்பட முடியும். இந்த கூடுதலான சில மீட்டர்கள் ஓட்டுநருக்கு எதிர்வினை அளிக்க சில முக்கியமான வினாடிகளை அளிக்கின்றன என டிசிஎஸ் நிபுணர்கள் தெரிவித்தனர். பாதுகாப்புக்காக நடைப்பயணிகள், மிதிவண்டி மற்றும் ஸ்கூட்டர் ஓட்டிகள் முன்னூற்று அறுபது டிகிரியில் தெரியும் வகையில் பிரதிபலிப்பு குறியீடுகளை உடைகள், பைகள் அல்லது காலணிகளில் சேர்க்க வேண்டும் எனவும் டிசிஎஸ் பரிந்துரைக்கிறது. மிதிவண்டியில் முன்பின் விளக்குகள், பிரதிபலிப்பு ஸ்டிக்கர்கள், ஒளி வீசும் ஹெல்மெட் போன்றவையும் பாதுகாப்பை மேம்படுத்தும். மேலும் மழை, பனிப்பொழிவு அல்லது மூடுபனி காரணமாக பகலிலும் காட்சி தெளிவில்லாத நேரங்களில் கூட இத்தகைய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் முக்கியம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தின் ஆர்கோவ் கண்டோனில் உள்ள பட்டன்வில் பகுதியில் எண்பத்து ஆறு வயது முதியவரின் வீட்டின் முன் இருவர் முகமூடி அணிந்து வந்து துப்பாக்கியால் மிரட்டிய சம்பவம் வெள்ளிக்கிழமை நடந்துள்ளது. குறித்த சம்பவம் அக்டோபர் இருபத்தி நான்கு அன்று மதியம் இரண்டு மணியளவில் வை அமட் தெருவில் உள்ள ஒரு தனி வீட்டின் முன் நடந்துள்ளது. அந்த வீட்டில் வசிக்கும் முதியவர் தன் வீட்டின் கராஜிலிருந்து வெளியே வந்து தபாலை பார்க்கச் சென்ற போது இருவர் திடீரென முன்வந்து அவரை துப்பாக்கியால் மிரட்டியுள்ளனர். முதலில் இது ஒரு கேலிச் செயலாக இருக்கலாம் என்று நினைத்த அந்த முதியவர் பதில் கூறிய போது ஒருவர் அவரை கத்தி பணம் கேட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதை கேட்ட அண்டை வீட்டுக்காரர் வெளியே வந்து நிலையை கவனித்துள்ளார். அதே சமயம் முதியவர் போலீசுக்கு அழைக்கவும் என்று கூறியதும் இருவரும் உடனே ஓடிப்போயுள்ளனர். ஆர்கோவ் கண்டோன் காவல்துறை மற்றும் சோஃபிங்கன் பிராந்திய காவல்துறை ஆகியன பல்வேறு ரோந்து படைகள் மற்றும் நாய் அணியை பயன்படுத்தி தேடுதல் நடத்திய போதும் அந்த இருவரையும் இதுவரை கண்டுபிடிக்க முடியவில்லை. பாதிக்கப்பட்ட முதியவர் கூறிய போது இருவரும் சுமார் நூற்று எண்பது சென்டிமீட்டர் உயரம் கொண்ட மெலிந்த உடல் அமைப்புடைய ஆண்களாவர். அவர்கள் இருவரும் கருப்பு ஆடைகளை அணிந்திருந்தனர். அத்தோடு முகமூடி போட்டிருந்ததால் கண்கள் மட்டுமே தென்பட்டன. பேசிக்கொண்ட நபர் சுவிஸ் ஜெர்மன் மொழியில் சிறிய உச்சரிப்பு வேறுபாட்டோடு பேசியதாகவும் அவர் தெரிவித்தார். குறித்த இருவர் குறிப்பாக அந்த முதியவரை குறிவைத்து ஏன் வந்தார்கள் என்பது இதுவரை தெளிவாகவில்லை. காவல்துறை தற்போது குற்றவாளிகளை அடையாளம் காணும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளது. ஆர்கோவ் கண்டோன் குற்றப்பிரிவு போலீஸ் சம்பவத்துக்கு முன் அல்லது பின் அந்த நபர்களை கண்டவர்கள் இருந்தால் உடனடியாக தகவல் அளிக்குமாறு கேட்டுக் கொண்டுள்ளது. ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
நகைச்சீட்டு பிடிக்கலான்னு இருக்கேன். நீயும் வர்றியா?
நகை விக்கிற விலைக்குள்ள இதெல்லாம் தேவையா?
ம்.
நான் ஒரு புது விஷயம் சொல்லட்டா? புது விஷயமா? என்ன அது?
அதிர்ஷ்டம் தரக்கூடிய ரேடோ மணிக்கூட்டு சீட்டு புதுசா ஆரம்பிச்சிருக்காங்க தெரியுமா?
தற்பொழுது எஸ் எம் டி எஸ் ஜுவல்லரியில் அதிர்ஷ்டம் தரக்கூடிய ராடோ மணிக்கூடுகள். நீங்களும் சொந்தக்காரராகுங்கள்.
ஆசைக்கு ஒரு ரேடோ மணிக்கூட்டை கட்ட வேண்டியதுதான்.
நேரம் இது விலை மதிப்பற்றது. ராடோவுடன் ஒவ்வொரு கணத்தையும் சொந்தமாக்குங்கள்.
உறவுகளுடைய இழப்பு அப்படின்றது ஈடு செய்ய முடியாதது. ஆனா அந்த இழப்பு செய்தியை பிரசுரிக்க அதிக பணத்தையும் இழக்க வேணுமா? இனிமே அப்படி தேவையில்லை. உங்கள் கண்ணை துடைக்க கண்ணி டாட் காம் நாடுங்கள். உங்கள் உறவுகளின் அறிவித்தல்களை மிக குறைந்த சேவை கட்டணத்தோடு பிரசுரியுங்கள். அதிக பணத்தை அள்ளி வீச தேவையில்லை. கண்ணி டாட் காம் உங்கள் கவலைகளின் இணைய பங்காளி.
வெள்ளிக்கிழமை இரவு சுவிஸ் நாட்டின் ஆர்காவ் கண்டோனில் உள்ள லென்ஸ்பர்க் மத்திய சிறையில் ஒரு செல்லில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. மாலை சுமார் ஆறு மணியளவில் அலாரம் ஒலித்ததை தொடர்ந்து தீயணைப்பு படையினர், மீட்பு சேவை மற்றும் பல போலீஸ் ரோந்து படைகள் விரைந்து சம்பவ இடத்துக்கு சென்றுள்ளன. தீ குறுகிய நேரத்திலே கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டது. இந்த தீ விபத்தில் இருபத்தி ஐந்து வயதான அல்ஜீரிய வம்சாவளியைச் சேர்ந்த கைதி ஒருவர் தீக்காயங்களும் புகை மூச்சு திணறலும் காரணமாக கடுமையாக காயமடைந்து உடனடியாக மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டார். அத்தோடு புகை மூட்டம் காரணமாக சுவாச குறைபாடு ஏற்பட்ட சில கைதிகளுக்கும் சம்பவ இடத்திலேயே மருத்துவ உதவி அளிக்கப்பட்டது. தீ விபத்து ஏற்பட்ட செல்லில் புகை மற்றும் கரி காரணமாக பெரும் சேதம் ஏற்பட்டுள்ளதாக சிறை நிர்வாகம் தெரிவித்துள்ளது. தீ ஏற்பட்டதற்கான காரணம் இதுவரை தெளிவாக தெரியவில்லை. குறித்த சம்பவம் குறித்து ஆர்காவ் கண்டோன் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். தீயானது உள்நோக்கம் கொண்டு ஏற்படுத்தப்பட்டதா அல்லது விபத்து காரணமா என்பது குறித்து தற்போது அதிகாரிகள் பல கோணங்களில் விசாரணைகளை நடத்தி வருகின்றனர். லென்ஸ்பர்க் மத்திய சிறை சுவிஸ் நாட்டின் பழமையான சிறைகளில் ஒன்றாகும். இதில் பல்வேறு நாடுகளிலிருந்து குற்றச்சாட்டுகளுக்காக தண்டனை அனுபவித்து வரும் கைதிகள் அடைக்கப்பட்டுள்ளனர். எனவே இந்த சம்பவம் சிறை பாதுகாப்பு நடைமுறைகள் மீதான புதிய கேள்விகளை எழுப்பியுள்ளது. சமீபத்திய பாரிஸின் லூவ்ர் அருங்காட்சியகத்தில் நடைபெற்ற அதிர்ச்சிகரமான நகை திருட்டுக்கு பின்னர் நெப்போலியன் போனபார்ட் பயன்படுத்திய உண்மையான ஆபரணங்களும் தற்போது உலகளாவிய கவனத்தை ஈர்த்துள்ளன. அதனால் ஜெனீவாவில் நடைபெறும் சோத்பீஸ் நிறுவனத்தின் ராயல் அண்ட் நோபல் சேல் என்ற சிறப்பு ஏலத்தில் விற்பனைக்கு வரவிருக்கும் நெப்போலியனின் நகைகள் அந்த திருட்டு சம்பவத்தோடு எந்த தொடர்பும் கொண்டவை அல்ல என்று நிறுவனம் தெரிவித்துள்ளது. அந்த ஏலத்தின் முக்கிய பொருள் ஆயிரத்து எண்ணூற்றி பதினைந்தாம் ஆண்டு புகழ்பெற்ற வாட்டர்லூ போருக்கு சென்றபோது நெப்போலியன் அணிந்ததாக கூறப்படும் வைரத்தால் அலங்கரிக்கப்பட்ட தொப்பி முள்ளாகும். பிரிட்டனும் ரஷ்யாவும் இணைந்து போராடியதில் நெப்போலியன் தோல்வியடைந்த பின் தப்பிச் செல்லும் நேரத்தில் அந்த ஆபரணத்தை அவர் கைவிட்டதாகவும் பின்னர் ரஷ்ய படையினரால் கைப்பற்றப்பட்டதாகவும் வரலாற்று ஆவணங்கள் குறிப்பிடுகின்றன. போருக்கு பின்னர் மூன்றாம் நாளிலே அந்த ஆபரணம் ரஷ்ய அரசர் மூன்றாம் பிரெட்ரிக் வில்லியம் அவர்களுக்கு போர் வெற்றி சின்னமாக வழங்கப்பட்டது. பின்னர் அது ஜெர்மன் பேரரசுகளின் வசம் சென்றதோடு காலப்போக்கில் ஒரு தனியார் சேகரிப்பாளரின் கைகளுக்கு சென்றது. சுமார் நாற்பத்தி ஐந்து மில்லிமீட்டர் விட்டமுள்ள இந்த வட்ட வடிவ ஆபரணத்தின் நடுப்பகுதியில் பதிமூன்று தசம் சைபர் நான்கு கேரட் எடையுள்ள ஓவல் வடிவ வைரம் பொருத்தப்பட்டுள்ளதோடு அதனைச் சுற்றிலும் பழைய மைன்கட் பாணியில் வெட்டப்பட்ட சிறிய வைரங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இதன் மதிப்பு சுவிஸ் பிராங்க் படி ஒரு லட்சத்து இருபதாயிரம் முதல் இரண்டு லட்சம் வரை மதிப்பிடப்பட்டுள்ளது. இந்த அரிய ஆபரணத்தோடு பல்வேறு அரச குடும்பங்களின் நகைகளும் இடம்பெறும் ராயல் அண்ட் நோபல் சேல் ஏலம் நவம்பர் பன்னிரெண்டாம் தேதி ஜெனீவாவின் மண்டரின் ஓரியண்டல் ஹோட்டலில் நடைபெறவுள்ளது. வரலாற்று முக்கியத்துவமும் கலைமிகு பண்பும் கலந்த இந்த நகை உலகளாவிய சேகரிப்பாளர்களிடையே பெரும் போட்டியை ஏற்படுத்தும் என நிபுணர்கள் எதிர்பார்க்கின்றனர். சுவிட்சர்லாந்தின் சூரிக் கண்டோனில் உள்ள புக்ஸ் பகுதியில் கடந்த வெள்ளிக்கிழமை பிற்பகல் ஏற்பட்ட கடுமையான சாலை விபத்தில் பல வாகனங்கள் மோதி பெரும் பொருட்சேதம் ஏற்பட்டுள்ளது. இதில் ஒருவர் லேசாக காயமடைந்தார். போலீசார் வழங்கிய தகவலின்படி பிற்பகல் மூன்று மணிக்கு பின்னர் இருபத்தி எட்டு வயதான லாரி ஓட்டுநர் மலிபக் ஸ்ட்ராசே சாலையில் புக்ஸ் நகர மையத்துக்கு சென்று கொண்டிருந்தார். அந்த நேரத்தில் ஒரு முதியோர் இல்லத்தின் அருகில் சென்ற போது லாரி முதலில் சாலையின் வலது பக்கத்தில் நிறுத்தப்பட்டிருந்த மூன்று கார்கள் மீது மோதியுள்ளது. அதன் பின் லாரி திசை மாறி இடப்புறத்திலும் மேலும் மூன்று வாகனங்களை மோதியதோடு அவற்றில் ஒன்றை சில மீட்டர் தூரம் இழுத்துச் சென்றுள்ளது. இதற்கு பின்னர் அதே திசையில் சென்ற மற்றொரு காரையும் பின்புறத்திலிருந்து மோதி சேதப்படுத்திய லாரி கட்டுப்பாட்டை இழந்து சாலையை விட்டு விலகி அருகில் இருந்த தொழில்துறை ரயில் பாதையில் நிறுத்தப்பட்டது. இந்த விபத்தில் ஐம்பத்து நான்கு வயதான காரின் ஓட்டுநர் லேசாக காயமடைந்தார். அவரை உடனடியாக ஆம்புலன்ஸில் அருகிலுள்ள லிமட்டால் மருத்துவமனைக்கு அனுப்பி சிகிச்சை அளிக்கப்பட்டது. இந்த விபத்தினால் பல லட்சம் சுவிஸ் பிராங்க் மதிப்பிலான வாகனங்கள் மற்றும் தனியார் சொத்துக்கள் சேதமடைந்ததாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். விபத்து விசாரணைக்காக குறித்த சாலை பல மணி நேரம் மூடப்பட்டு தீயணைப்பு படையினர் மாற்றுப்பாதை வழிகாட்டினர். இந்த மீட்பு பணிகளில் சூரிக் கண்டோன் போலீசாரோடு இணைந்து ரெகன்ஸ்டாஃப் நகர போலீசார், டீல் ஸ்டாஃப் மைய தீயணைப்பு படை, புக்ஸ் டலிகான் தீயணைப்பு படை, லிமட்டால் மருத்துவமனை மீட்பு சேவை மற்றும் இரண்டு தனியார் டோயிங் நிறுவனங்கள் இணைந்து செயல்பட்டிருந்தன. போலீசார் தற்போது விபத்தின் காரணங்களை ஆராய்ந்து வருகின்றனர். ஆரம்பகட்ட தகவலின்படி லாரி ஓட்டுநர் கட்டுப்பாட்டை இழந்ததே விபத்துக்கு காரணமாக இருக்கலாம் என கருதப்படுகிறது. சுவிட்சர்லாந்தின் பேர் நகரில் உள்ள கோனிஸ் பகுதியில் வெள்ளிக்கிழமை சுவிஸ் கடிகார தொழில் சம்மேளனம் சுமார் ஒன்று தசம் ஐந்து டன் போலி கடிகாரங்களை அளித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதில் சுமார் ஏழாயிரத்து ஐநூறு போலி சுவிஸ் மேட் கடிகாரங்கள் இடம்பெற்றிருந்தன. பெரும்பாலானவை சீனாவில் தயாரிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவை இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை சுவிஸ் சுங்கத்துறையால் நாட்டுக்குள் வரும்போது பறிமுதல் செய்யப்பட்டவையாகும். இது சுவிஸ் கடிகார தொழில் சம்மேளனம் இதுவரை மேற்கொண்ட மிகப்பெரிய நடவடிக்கைகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. சுவிஸ் கடிகார தொழில் சம்மேளனம் வெளியிட்ட அறிக்கையில் போலி பொருட்கள் வாங்குவது சுற்றுச்சூழலுக்கும் நெறிமுறைக்கும் எதிரான செயல் எனவும் இது நேரடியாக குற்றவியல் அமைப்புகளை ஆதரிக்கிறது எனவும் எச்சரித்துள்ளது. சமீப ஆண்டுகளில் குறிப்பாக கோவிட் நைன்டீன் பரவலுக்கு பிறகு ஆன்லைன் விற்பனை பெரிதும் அதிகரித்ததால் சிறிய பொதிகள் வழியாக போலி பொருட்கள் அனுப்பப்படுவது பெருகி வருவதாகவும் நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது. கடந்த ஆண்டு சீனாவிலிருந்து ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு தினமும் சுமார் பன்னிரண்டு மில்லியன் பார்சல்கள் அனுப்பப்பட்டதாக பொருளாதார ஒத்துழைப்பு மற்றும் அபிவிருத்தி அமைப்பு வெளியிட்ட தரவுகள் கூறுகின்றன. சுவிஸ் தயாரிப்புகளின் புகழும் விலையும் காரணமாக அவை போலி தயாரிப்பாளர்களின் முக்கிய இலக்காக மாறியுள்ளன. இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஓராம் ஆண்டில் பறிமுதல் செய்யப்பட்ட போலி பொருட்களில் எண்பத்தி ஏழு சதவீதம் சுவிஸ் கடிகாரங்கள் என சுவிஸ் கடிகார தொழில் சம்மேளனம் குறிப்பிட்டுள்ளது. இத்தகைய பொருட்களை வாங்குவது சட்டவிரோதமாகும். பொருட்கள் பறிமுதல் செய்யப்படுவதோடு அழிப்புச் செலவையும் வாங்குபவர் ஏற்க வேண்டும். ஆன்லைன் மூலம் வாங்கும் பதினைந்து முதல் முப்பத்தி நான்கு வயதுக்குட்பட்ட இளைஞர்கள் இதற்கான முக்கிய குழுவாக அடையாளப்படுத்தப்பட்டுள்ளனர். சுவிஸ் கடிகார தொழில் சம்மேளன தலைவர் ஈவ்ஸ் புக்மேன் எச்சரிக்கையில், போலி கடிகாரங்கள் சுவிஸ் தொழில்துறையின் புதுமை மற்றும் வேலை வாய்ப்புகளை ஆபத்துக்குள்ளாக்குகின்றன. தரமற்ற தயாரிப்புகள் சுவிஸ் பிராண்டுகளின் நற்பெயருக்கும் சுற்றுச்சூழலுக்கும் பாதிப்பை ஏற்படுத்துகின்றன. ஆண்டுதோறும் சுமார் இரண்டாயிரத்து ஐநூறு பேர் வரை சுவிஸ் கடிகார மற்றும் நகைத்துறையில் வேலை இழக்கின்றனர் என்று சுவிஸ் கடிகார தொழில் சம்மேளனம் குறிப்பிட்டுள்ளது. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை இருபத்தி நான்கு மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள Swiss Tamil twenty four dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது சுவிஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.